Hey guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது daily dose of Rasith. நான் உங்கள் Rasith. 2001 space Odyssey இந்த படத்தை எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியலை. ஸ்டான்லி கூப்ரிக்குடைய படம். இவர் வந்து மொத்தமாகவே வந்து ஒரு 13 படங்கள் தான் பண்ணியிருப்பார். அதில் இந்த 2001 ஒரு கல்ட்டு கிளாசிக்காக அமைஞ்சிருக்கு. ஏன்? பொதுவாகவே இவருடைய படங்கள் எல்லாமே வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக தான் இருக்கும். அதே போல் தான் இந்த ஒரு படமும். படத்துடைய ஸ்டார்டிங்கில் ஒரு 3 நிமிஷத்துக்கு வந்து படத்தில் ஒன்றுமே இருக்காது. ஒரு பிளாக் ஸ்க்ரீன் ப்ளஸ் பேக்ரவுண்டில் ஒரு மியூசிக் ஓடிட்டே இருக்கும். அண்ட் அடுத்து ஒரு அரை மணி நேரம் ஒன்லி விஷுவல்ஸ் தான், எந்த ஒரு டைலாக்ஸுமே அந்த படத்தில் இருக்காது. அடுத்து ஸ்பேஸு, ஸ்டார் கிட்ஸு, Climax இல் அவர் என்ன சொல்ல வராருன்னு வந்து யாருக்குமே புரியாது. Because எந்த ஒரு டேரக்டருமே வந்து இவ்வளோ எக்ஸ்பெரிமெண்டலாக படம் எடுத்ததே கிடையாது. இதுக்கு மேலே எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் கம்மின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இவர் எடுத்த படங்கள் எல்லாமே பயங்கரமான எக்ஸ்பெரிமெண்டலாக இருக்கும். இந்த படம் கல்ட்டு கிளாசிக்காக அமைஞ்சதுக்கான காரணம் இந்த படத்தில் இவர் போட்ட எஃபர்ட். டே அண்ட் நைட்டு ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் ஸ்கிரிப்டில் உட்காருவாராம். அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னு சொல்லி ஸ்கிரிப்ட் மாற்றி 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 எழுதிக்கிட்டே இருப்பாராம். இன்றைக்கி நம்ம Christopher Nolan, Martin Scorsese and ஸ்பீல்பர்க்னு டேரக்டர்ஸை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம். பட் இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்ல போனால் அது கண்டிப்பாக stanley kubrick தான். இன்றைக்கி வர சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்கள் எல்லாத்துலேயுமே வந்து இவருடைய படத்துடைய ரெஃபரன்ஸ் வந்து இல்லாமல் இருக்கவே இருக்காது. 2001 space Odyssey இந்த படத்தில் வந்து மொத்தம் 3 chapter. First chapter the dawn of man, அடுத்து second chapter mission to moon, அப்புறம் வந்து தேர்ட் சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர் அண்டு பியாண்ட் இன்ஃபினைட். மொத்தம் 3 சாப்டராக வந்து இவருடைய படங்கள் இருக்குது. அதில் வந்து நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு சாப்டர். ஃபஸ்ட்டு சாப்டர் வந்து த டான் ஆஃப் மேன். படத்துடைய ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு வந்து வெறும் பிளாக் ஸ்க்ரீன் ப்ளஸ் பேக்ரவுண்டில் ஒரு மியூசிக் ஓடிக்கிட்டே இருக்கும். அது என்ன மியூசிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிச்சர்ட் ஸ்டார்ஸ் அவர் போட்ட சதுஸ்திரா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மியூசிக் கலெக்ஷன்லேருந்து இன்ஸ்பயர் ஆகி எடுக்கப்பட்ட ஒரு இசை. ஃபர்ஸ்ட் ஒரு 3 நிமிஷத்துக்கு ஸ்க்ரீனில் ஒன்றுமே தெரியாது, வெறும் பிளாக் ஸ்க்ரீன் ப்ளஸ் அந்த மியூசிக் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மளை எப்படி இந்த படத்துக்குள்ளே இழுக்கிறாங்க அப்படின்னு பாருங்களேன். ஸ்டார்டிங் ஸ்டேஜில், அதாவது வந்து பிக் பேங்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிளாக் ஸ்பாட் இருக்கும் ஸ்பேஸில். ஸோ அதை காட்டுறாங்க, ப்ளஸ் பேக்ரவுண்டில் ஒரு மியூசிக். ஆஃப்டர் that வந்து ஒரு சூரியனை காட்டுறாங்க behind the planet. Point of வியூவிலேருந்து சூரியன் மறையுது, உதிக்குது, வேறு வேறு லொக்கேஷன் இந்த மாதிரி காட்டுறாங்க. ஒன்லி விஷுவல்ஸ் தான், எந்த ஒரு டைலாக்குமே கிடையாது. ஸோ நம்மளை எப்படி இந்த படத்துக்குள்ளே இழுக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். ஸ்டார்டிங்கில் ஒரு 3 நிமிஷத்துக்கு வெறும் பிளாக் ஸ்க்ரீன் ப்ளஸ் வந்து மியூசிக் இதை மட்டுமே கேட்டுட்டு இருந்துட்டு சடனாக ஸ்க்ரீனில் சம்திங் ஒரு விஷயத்தை காட்டும்போது பீப்புள் will concentrate. நிறையா ட்ரை பிளேசஸை காட்டுறாங்க. அந்த சுற்றுச்சூழல் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒன்லி நமக்கு வந்து விஷுவல்ஸாகவே காட்டுறாங்க. அதாவது மனிதன் உண்டாகிறதுக்கு 3 மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி இதை நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ சடனாக வந்து ஒரு ஏப்ஸ் கூட்டத்தை காட்டுறாங்க. மனிதர்களுடைய ஃபர்ஸ்ட் எரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏப்ஸ் கூட்டத்தை காட்டுறாங்க. ஒரு ஏப்ஸ் கூட்டம் இருக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு சிறுத்தை வந்து அந்த ஏப்ஸ் கூட்டத்தை வந்து அட்டாக் பண்ணுது. பாதி ஏப்ஸ் கூட்டம் வந்து பயந்து போய் ஓடுது. அந்த கூட்டத்துக்கு பேர் வந்து மூன் வாட்சர்ஸ் அப்படின்னு வந்து ஸ்கிரிப்டில் குறிப்பிடுறாங்க.
இப்படி பயந்து ஓடின அந்த ஏப்ஸ் கூட்டம் இருக்குது. உயிரினங்கள் வாழக்கூடிய இடம் அப்படின்னு சொல்ல போனால் அந்த இடத்துல சுத்தமான காற்றும் தண்ணீரும் தேவை. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து அந்த ட்ரை பிளேசஸில் வந்து ஒரு இடத்துல மட்டும் தண்ணீர் இருக்குது, கொஞ்சம் நிழல் இருக்குது. அந்த இடத்துல தான் அந்த ஏப்ஸ் எல்லாமே வாழ்ந்துட்டுருக்கு. கூடவே வந்து இந்த பன்றிகள் போன்ற இந்த மூக்கு நீளமாக இருக்கக்கூடிய சில உயிரினங்களையும் காட்டுறாங்க. எல்லாமே ஒன்று முன்னாக தான் இருக்குது. முக்கியமாக இது எல்லாமே வந்து சைவ உண்ணிகளாக இருக்குது. எல்லாமே வந்து ஹெர்பிவோரஸ், எதுவுமே வந்து அசைவம் சாப்பிடக்கூடிய மிருகங்களாக இல்லை. அப்படி இருக்கப்போ அந்த இடத்துக்கு வந்து இன்னொரு கூட்டம் வருது, ஏப்ஸ் கூட்டம். அது வந்து இந்த மூன் வாட்சர்ஸ் கூட்டத்தை வந்து அடித்து விரட்டிட்டு அந்த இடத்த வந்து ஆக்கிரமிக்குது. இதுங்க எல்லாமே வந்து பயந்து போய் ரொம்ப தூரத்தில் ஒரு இடத்துல வந்து இந்த மூன் வாட்சர்ஸ் ஏப்ஸ் எல்லாமே வந்து பயத்தில் உட்காந்துருக்கு. அன்னைக்கு இரவு நேரத்தில் இந்த குரங்குகள் எல்லாமே வந்து பயங்கரமாக கத்தி கூச்சலிட்டு கொண்டிருக்கு, ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல இருக்க குரங்குகள். இந்த மூன் வாட்சர் ஏப்ஸ் எல்லாமே வந்து ஒரு இடத்துல வந்து பயந்து போயிருக்கு. அந்த குரங்குகளுடைய மனநிலைமையை வந்து நமக்கு சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு ஏப் வந்து செவத்தை ஒட்டி இருக்குது, இன்னொரு ஏப் வந்து தன்னுடைய குழந்தைய வந்து தடவி கொடுத்துட்டு இந்த பயத்தில் இருக்குது. அதாவது வந்து அந்த ஏப்ஸ் வேஷம் போட்டிருக்க எல்லாமே வந்து மனிதர்கள் தான். அப்போது சிஜி இதெல்லாம் வந்து அவ்வளோவா கிடையாது அப்படிங்கிறனால குரங்கு உடை மாதிரி ஒன்று செஞ்சு அதை மனுஷங்களே நடிக்க வச்சுருப்பாங்க. அந்த கண் அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு வரதெல்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ரொம்ப தத்ரூபமாக ஒரு ஏப்ஸுடைய மனநிலைமையை நமக்கு சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பார். படம் பார்க்குற வந்து நமக்கே வந்து எப்படா அந்த இரவு விடியும் அப்படின்னு நமக்கு தோணும். அந்தளவுக்கு நமக்கு அந்த ஏப்ஸுடைய மனநிலைமையை வந்து சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பார். அன்னைக்கு சூரியன் உதிக்குது. நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்த ஒரு ஏப்ஸ் எந்திரிச்சு பார்க்குது. கண்ணு முன்னாடி ஆச்சரியமாக ஒரு விஷயம் இருக்குது. இரும்பு தூண் மாதிரி மோனோலித் அப்படின்னு சொல்ல போகிற ஒரு விஷயம் இங்கே இருக்குது. ஸோ அந்த மோனோலித் அங்கே எப்படி வந்துச்சு, அதை யார் கொண்டு வந்து வச்சா அப்படிங்கிற ஒரு விஷயம் யாருக்குமே தெரியாது. முதல் தடவை சம்திங் ஒரு விஷயத்த அந்த குரங்கு அங்கே பார்க்கும்போது அதனால எதுவும் ஆபத்து இருக்கா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுது. மெதுவாக கிட்டத்தில் போகுது. எல்லா குரங்குகளும் எந்திரிச்சிருச்சு. மெதுவாக கிட்டத்தில் போய் அதை தொடுறதுக்கு முயற்சி பண்ணுது. சடனாக எடுத்தோட்டியே போய் அதை தொட்டக்கூடாதுல்ல, ஸோ அதை தொடுறதுக்கு முயற்சி பண்ணுது. கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட போகுது, தொடுற அப்படி முன்னாடி போயிட்டு போயிட்டு அப்படியே வருது. கடைசியாக அந்த குரங்கு தொடுது. ஒரு குரங்கு தொட்டதுக்கப்புறம் வரிசையாக அடுத்த எல்லா குரங்குகளும் வந்து அந்த மோனோலித்தை தொடுது. இந்த மோனோலித்தை தொட்டதுக்கப்புறம் ஏப்ஸுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் சேஞ்ச் ஆகுது. அதாவது குரங்குகளுடைய பரிணாம வளர்ச்சியின் அடுத்த கட்டத்துக்கு அதுங்க நகருதுங்க. அதை தொட்டதுக்கப்புறம் அதுங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகுது. ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருக்குது. அண்டு அந்த இடத்துல வந்து சில எலும்புக்கூடுகள் இருக்கும், இறந்து போன மிருகங்களுடைய எலும்புக்கூடுகள். ஒரு ஏப் மட்டும் அப்படியே வந்து அந்த எலும்புக்கூடை வந்து பார்க்குது. அதை வெப்பனை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ்லாம் அதுக்கு வருது. இதுக்கு முன்னாடியும் அந்த எலும்புக்கூடுகள் அங்கே தான் இருந்திருக்கு. அதையும் இந்த குரங்குகள்லாம் பார்த்துருக்கு. ஆஃப்டர் இந்த மோனோலித்தை தொட்டதுக்கு அப்புறம் அதை வெப்பனாக யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிற அந்த யோசிக்கிற தன்மை அந்த குரங்குக்கு வருது. எடுத்து அந்த எலும்பு ஒரு எலும்பை எடுத்து சுற்றி இருக்க எல்லா எலும்பையும் அடித்து உடைக்குது. அப்படியே எல்லா எலும்பும் செதறுது, தூள் தூளாக போகுது.
அங்கேருந்து அந்த மொத்த ஏப்ஸ் கூட்டத்தையுமே கூட்டிக்கிட்டு நேராக அந்த பன்றிகள் போன்ற ஒரு உருவத்தில் இருக்குன்னு சொன்னல, அந்த மிருகங்களை வேட்டையாடுது. வேட்டையாடி அதனுடைய அந்த மாமிசத்தை வந்து சாப்பிட ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் டைம் அசைவத்தை சாப்பிடுது. அந்த சீனை வந்து பயங்கரமாக காட்டியிருப்பார். குரங்குகள் உட்காந்துருக்கு, கையில் ஒரு ரியல் மீட்டை கொடுத்து சாப்பிட வைக்கிற மாதிரி காட்டி பயங்கரமாக இருக்கும் அந்த சீனு. அதுக்கப்புறம் ஆக்கிரமிக்கப்பட்ட தன்னுடைய இடத்த மீட்க போகிறது. குரங்குகள் ஏப்ஸ், அந்த மூன் வாட்சர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த எலும்பை கையில் வச்சுருக்க அந்த குரங்கு தான் எல்லா கூட்டத்தையும் வழி நடத்தி முன்னாடி கூட்டிகிட்டு போகுது. அந்த ஏப்ஸ் கூட்டம் முன்னாடி போய் நின்று அதில் ஒரு ஏப்ஸ் வந்து இந்த மூன் வாட்சர்கிட்ட வரும்போது அந்த அடிச்சே சாகடிக்குது அந்த எலும்பு மூலியமாக. அது செத்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சு அந்த எல்லா ஏப்ஸ் கூட்டமும் அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல இருந்த அந்த ஏப்ஸை அடிச்சே சாகடிக்குது. இதை பார்த்து பாதி ஏப்ஸ் பயந்து ஓடிருச்சு. ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் திரும்பவும் இந்த ஏப்ஸுக்கே வந்துருச்சு. ஸோ இது எல்லாமே வந்து கையில் வச்சுருக்க அந்த எலும்புனால தான் சாத்தியம் அப்படின்னு சொல்லி அந்த எலும்பு அப்படியே மேலே தூக்கி போடுது. அது மேலே அப்படியே ஸ்பின் ஆகி போயிட்டே இருக்குது. சடனாக அந்த ஸ்பின்னார எலும்பு கூடு வந்து ஒரு ஸ்பேஸ்ஷிப்பாக மாறுது. One of the best transition in cinema ஹிஸ்ட்ரினே சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு டிரான்சிஷன்லாம் வந்து எந்த படத்துலையுமே வந்தது கிடையாது. பயங்கரமாக இருக்கும். சுற்றி போகிற அந்த எலும்பு கூடு சடனாக ஒரு ஸ்பேஸ் ஷிப்பாக மாறுது. 68லேயே வந்து இப்படி ஒரு டிரான்சிஷன் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதோட இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் அப்படிங்கிறது முடியுது. இந்த படம் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். அடுத்த 2 சாப்டரை வந்து அடுத்தடுத்து வர வீடியோஸில் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் பாய்.